அவங்க பெரும்பாலும் அந்த ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையை வந்து பிளேம் பண்ணி பேசுறாங்க. இவங்க வந்து அன்பா இருந்திருக்க மாட்டாங்க, எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க லவ்வை, அல்லது அக்கறை காமிச்சிருக்க மாட்டாங்க, நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்லாம். வெல், அந்த மாதிரியும் சில கேசஸ் இருந்தாலுமே கூட ஹாப்பி மேரேஜ் அல்லது ஒரு அன்பான அக்கறையான அழகான கணவன் அல்லது மனைவி அமையிறது அப்படிங்கிறது ஒரு திருமணம் தாண்டிய உறவுல இன்னொருத்தர் ஈடுபடுறதை முழுமையாக தடுக்குமா அப்படின்னா தடுக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய. இது ஒரு சைக்கியாட்ரிஸ்டோ ஒரு சைக்கோதெரபிஸ்ட் வந்து சொல்லணுன்னே இல்லை, நம்மளே இந்த சமூகத்துல நிறைய பார்த்துருக்கோம், நமக்கே தெரிஞ்ச உண்மைதான் இது. ஸோ மோசே ராட்சன் அப்படிங்கிற சைக்கோதெரபிஸ்ட் நிறைய பேருக்கு இந்த திருமணம் தாண்டிய உறவுல ஈடுபட்ட நிறைய பேருக்கு இவர் கவுன்சிலிங் கொடுத்துருக்காரு. ஸோ அவங்களோட பேசி இதோட ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறத இவர் புரிஞ்சிட்டு இருக்காரு. ஸோ அதை தான் நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காரு இவரோட ஆர்டிக்கிள. ஸோ அவரோட article why people in happy relationships have affairs. So நல்ல மகிழ்ச்சியான ஸ்திரமான திருமண வாழ்க்கையில இருப்பவர்கள் கூட ஏன் திருமணம் தாண்டிய உறவுல ஈடுபடுறாங்க அல்லது கள்ள உறவுல ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லலாம் தமிழ்ல சொன்னா. ஸோ இந்த ஹாப்பி மேரேஜ்ல இருந்துகிட்டே திருமணம் தாண்டிய உறவுல ஏன் ஈடுபட்டீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பெரும்பாலானவங்க முன்வைக்கிறது 3 ப்ராடர் ஸ்டேட்மெண்ட். ஒன்று வந்து நான் அந்த நேரத்துல என்ன யோசிச்சேன்னு எனக்கே தெரியல, ஏதோ ஒரு பொசஸ்டு ஸ்டேட்ல இருந்துட்டேன், நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறது. ரெண்டாவது, it was just available, அந்த என்வாயன்மெண்ட் இருந்தது, அந்த சூழ்நிலை அப்படி அமைஞ்சதுனால தவறு பண்ணிட்டேன் அப்படின்றது. மூணாவது, அந்த பர்சன் மேல அந்த காலகட்டத்துல எனக்கு ஒரு பெரிய அட்ராக்ஷன் இருந்தது, என்னால என்னுடைய உணர்வுகளையே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல அப்படின்னு 3 ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான 3 காரணங்களால அவங்க அந்த உறவுக்குள்ளே ஈர்க்கப்பட்டதா சொல்றாங்க. ஸோ இந்த 3 காரணங்கள் ஏற்படுறதுக்கான அண்டர்லையிங் சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் இவரோட ரிசர்ச் ஆர்டிக்கிள் பேசுது. ஸோ இந்த மாதிரியான மனிதர்களுடைய முதல் சைக்கலாஜிக்கல் டெண்டன்சி என்னன்னா இவங்களோட அன்கண்ட்ரோலபிள் டெம்டேஷன்ஸ், அதாவது இமீடியட் கிராட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நிமிஷம் தனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம், இந்த நிமிஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நிறைவு, அதை பத்தி மட்டுமே அந்த எக்ஸைட்மெண்ட், அதை பத்தி மட்டுமே யோசிக்கக்கூடிய ஒரு டெண்டன்சி உடைய மனிதர்களாகவே இவங்க பொதுவாகவே இருப்பாங்க. ஸோ லாங் டேர்ம்ல இது என்ன கான்சிக்வன்ஸை ஏற்படுத்தும், இது யாருக்கெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும், இதனால் தனக்கு என்ன பாதிப்பு, தன் குழந்தைகளுக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காத மனிதர்களாக இவங்க இருப்பாங்க. ஸோ இந்த இமீடியட் அண்ட் டிலேட் கிராட்டிஃபிகேஷன் பத்தி நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை பத்தி நாமளும் பேசியிருக்கோம். ஸோ ரொம்ப குழந்தை பருவத்துல இருந்தே இது வந்து சில பேர்